Welcome to Trending Cine Newzz. உங்களுக்கு பிடித்தமான டெய்லி நீங்கள் பார்க்குற சினிமா சீரியல் அப்டேட்ஸ்க்கு வந்துட்டு இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜீ தமிழில் 1000 எபிசோடையும் தாண்டி வெற்றிகரமாக போயிட்டுருக்க ஒரே சீரியல் நினைத்தாலே இனிக்கும். ஜீ தமிழில் புதுசாக வரப்போகிற சீரியல்கள்னால இந்த நினைத்தாலே இனிக்கும் சீரியல் வந்துட்டு அவசர அவசரமாக முடிக்க போகிறாங்க அப்படின்ட்டு நியூஸ் ஒன்று வந்திருந்தது. 1000 எபிசோடையும் வந்து கிராஸ் பண்ணி இந்த சீரியல் வெற்றிகரமாக தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு எதுக்காக க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ரசிகர்கள் மத்தியில் வந்துட்டு ரொம்பவும் குழப்பம் வந்திருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்ட்டு அந்த சீரியல் டீம்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மாதங்களுக்கு இந்த சீரியலை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டும் இப்போதைக்கு நினைத்தாலே இனிக்கும் சீரியலுடைய டைமிங் மட்டும் சேஞ்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வரப்போகிற ஜனவரி 20லிருந்து இந்த சீரியல் பார்த்திங்கன்னா 10:30 மணிக்கு ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 எபிசோடுகளையும் தாண்டி இந்த சீரியல் பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை வாங்கியிருக்கு அப்படின்றதால இந்த சீரியலை இப்போது கண்டினியூ பண்ண போகிறாங்களாம். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நினைத்தேன் வந்தாய் சீரியல் மட்டும்தான் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு ஒரு அப்டேட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.